கடக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. கடக லக்னம் எப்பொழுது சந்திர தசை யோகம் செய்யும்? சந்திர தசை லக்னாதிபதியின் தசை தனித்து வலுப்பது யோகம், தனித்து வலுப்பது யோகம், தனித்து வலுப்பது யோகம், தனித்து வலு யோகம், யோகம் சந்திர தசை யோகம் பண்ணும் தனித்து வலுக்கும் பொழுது, அல்லது குருவோடைய செவ்வாயோடையோ தொடர்புல இருப்பது, அல்லது சூரிய தொடர்புல பௌர்ணமியாக அமாவாசையா இருந்தா யோகம். குரு செவ்வாய் சூரிய தொடர்புகள்ல இருக்கும் பொழுது சந்திர தசை யோகம், அல்லது தனித்து வலுத்தால யோகம், லக்னாதிபதி தசை நல்ல தசையும் யோகம் செய்யும். அதே இந்த சந்திர நீசத்தை பெற்று அல்லது பகை வீட்டிலே அமர்ந்து ஸ்தான பலத்தை குறைத்து பெற்றிருக்குன்னா கண்டிப்பாக இந்த சந்திர தசை லக்னாதிபதி தசையா இருந்தாலும் அவயோக தசையாக மாறிவிடும். அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் கடக லக்னத்திற்கு குரு செவ்வாய் சூரிய தொடர்புகள் இருக்கிறது தான் நல்ல பலன். சூரிய தசை என்ன பண்ணும்? ரெண்டுக்கு அதிபதி சூரிய தசை எப்பொழுது யோக தசை யோகம் செய்யும். சூரிய தசை ரெண்டாம் அதிபதி சரலக்னம் என்பதோ அவரே வாரகாதிபதியா வருவார். சூரியன் தனித்து வலுப்பது யோகம் அல்ல கடக லக்னத்துக்கு. கூடுதலாக இங்கும் குருவோட தொடர்பு, இங்கும் செவ்வாயோட தொடர்பு, இங்கும் பௌர்ணமி சார்ந்த யோகங்கள் பெரும் யோகம். குரு செவ்வாய் சந்திர தொடர்புகள் இருந்தா சூரிய தசை யோக தசை, சூரிய தசை. இதுல குரு செவ்வாய் சந்திரனுக்கு ஸ்தான பலம் நிகழணும் கடக லக்னத்துல பிறந்தவருக்கு. அதுபோல மூன்று பன்னெண்டுக்கு அதிபதி கிரகம் புதன். புதன் தசை எப்ப யோகம் பண்ணும்? புதன் தசை கடக லக்னத்தில் பிறந்தவருக்கு புதன் தசை யோகம் பண்ணணும். இந்த புதனால் எப்பொழுது யோகம் கிடைக்கும்? புதன் தசை. இந்த புதனுக்கும் மூன்று பன்னெண்டாம் ஆதிபத்தியக்காரங்களை நல்லது செய்யறதுக்கு தனித்து ஒழுக்க கூடாது. குருவோட தொடர்புல இருப்பது நல்ல பலனை கொடுக்கிறது. அதுபோல தனித்து இருக்கும் பட்சத்தில் ஆதிபத்தியத்திற்கு மறைவு பாவத்துல இருக்கணும். அந்த வகையில குருவோட தொடர்புல இருப்பது நன்மை, சூரிய தொடர்புலே இருப்பது நன்மை. சூரியன் அஸ்தங்கம் செஞ்சிருக்கணும் அல்லது சந்திரன். இதுல சந்திரன் காரக முரண்பாடு, எனினும் குரு சூரியன் முதன்மையான தொடர்புகள் இருக்கிறது நன்மையை கொடுக்கிறது. புதன் தசைக்கு யோக தசையாக, இப்ப புதன் தசையை யோக தசையாக மாற்றி விடுகிறது. மறைவு பாவத்தில் இருப்பது நன்மை வருகிறது. அதுபோல ஆதிபத்திய ரீதியில சுக்கிர தசை எப்ப நன்மை பண்ணும்? நான்காம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி, பதினொன்றாம் இடம் சாதகம் இல்ல சரலக்னத்துல பிறந்தவர்களுக்கு. அப்ப சுக்கிர தசை தனித்து வலுக்கலாமா? சுக்கிர தசை தனித்து வலுக்கலாம். ஆனா குறைந்தபட்ச தொடர்பாக சுக்கிரனோடு ஆதிபத்திய ரீதியில செவ்வாயினுடைய தொடர்பு, சூரியனுடைய தொடர்பு மற்றும் குருவோட தொடர்பு. குருவோட இணையதை விட குருவோட பார்வை நல்லது. செவ்வாய் சூரிய குரு தொடர்புகள்ல சுக்கிரன் இருக்கும் பொழுது சுக்கிர தசை யோகம் பண்ணும். இதுல காரக முரண்பட்டதுனால் யோக தசை என்பதனால் சனியினுடைய தொடர்பை எடுத்துக்கலாம். பார்ட்னரால் ஆதாயம், அது முற்பகுதி வாழ்க்கையில யோகம் செய்யணுன்றதுக்காக செவ்வாய் சூரிய குருவை எடுத்துக்கலாம். செவ்வாய் சூரிய குரு தொடர்போட சுக்கிரன் அமர்ந்து சுக்கிரன் ஸ்தானபல குறைவு பெற்றிருக்கிறார்னா சுக்கிர தசை யோக தசை கடக லக்னத்துல பிறந்தவருக்கு. அதுபோல அஞ்சாம் ஆதிபத்தியத்தையும் பத்தாம் ஆதிபத்தியத்தையும் பெற்ற செவ்வாய் செவ்வாய் தசை, செவ்வாய் தசை யோகம் பண்ணணும். செவ்வாய் செவ்வாய் தசை, செவ்வாய் தசை யோகம் பண்ணணும். எப்படி இருக்கணும் செவ்வாய்? செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, தனித்து வலுக்கலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. தனித்து வலுப்பது யோகம். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குருவோட தொடர்பு தனித்து இருந்தால் நன்மை. குருவோட தொடர்பு, சந்திரனுடைய தொடர்பு, கூடுதலாக சூரிய தொடர்பு. சூரியன்னா பார்ட்னர் கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா ஆதிபத்திய ரீதியில விசேஷம். குரு சந்திர சூரிய தொடர்புகள் இருக்கும்போது செவ்வாய் தசை யோக தசை தான். தனித்து வலுத்தாலும் யோக தசை. ஆனா ஸ்தான பலத்தை இழந்தா செவ்வாய் தசை அவயோக தசையாக மாறிவிடும். குரு தசை எப்பொழுது யோக தசை? குரு குரு தசை எப்பொழுது யோகம் பண்ணும்? லக்ன ஆறுக்கு அதிபதி, ஆறுக்கு அதிபதி ஒன்பதாம் அதிபதி. இந்த குரு தசையில நல்லதை பண்ணணும். குரு தசை நல்லது பண்ணணும். கடக லக்னத்திற்கு குரு தனித்து வலுக்கலாம். குரு ஜாதகத்துல தனித்து வலுப்பதும் யோகம், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குருவோட சூரியனுடைய தொடர்பு இருப்பது, சந்திர தொடர்பு இருப்பது, செவ்வாயோட தொடர்பு இருக்கிறதெல்லாம் நன்மை. குருவோடு சூரிய சந்திர செவ்வாய் தொடர்புகள் இருப்பது நன்மை. தனித்து வலுத்தாலும் யோக தசை. இப்ப இந்த தசை, இந்த குரு தசை யோக மகாதசையாக மாறும். இந்த மகாதசை யோக மகாதசையாக மாறும். ஆறு ஒன்பதுக்கு அதிபதி. அதே கடக லக்னத்திற்கு, அதே கடக லக்னத்திற்கு ஏழு ஒன்பதுக்கு அதிபதியான சனி பகவான், ஏழு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி தசை எப்ப யோகம் செய்யும்? நான் இது நிறைய பேர் கேள்வி. கடக லக்னம் என்றால் சனி தசையின் மீது ஒரு சந்தேகம் இருக்கும். சனி தசை எப்பொழுது யோகம்? சனி தசை எப்பொழுது யோகம்? சனி தனித்து வலுக்க கூடாது. கடக லக்னக்காரருக்கு தனித்து வலுத்தா எப்பொழுதுமே யோகம் அல்ல. குருவோட தொடர்புல இருக்கிறார், சூரியன் அவயோகம் என்றால சூரியனோட தொடர்புல இருக்கிறது, அது போல செவ்வாயோட தொடர்பு யோகம். குரு சூரிய செவ்வாய் தொடர்பில் சனி இருக்கிறார்னா சனி தசை யோகம். கடக லக்னக்காரர் சனி தசையில் நன்மை பண்ணுவார். ஆனா சனிக்கு குறைந்த ஸ்தான பலம் இருக்கணும், குரு சூரிய செவ்வாய்க்கு அதிக ஸ்தான பலம் இருக்கணும். இப்ப சனி தசை யோக தசை. ஆனால் தனித்து சனி வலுத்துட்டாருன்னா கடக லக்னக்காரருக்கு சனி தசை அவயோக தசை தான். அப்போ சனியோடு குரு சூரியன் செவ்வாய் இருக்கிறது யோக தசையாக மாற்றும்.